ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது CSK அணியில் சீனியர் வீரராக இருக்கக்கூடிய ரவீந்திர jadeja அவர்கள் பார்த்தீங்கன்னா அடுத்த வருடம் அவங்களுடைய ரிட்டன்ஷன் குறித்த ஒரு கேள்விக்கு தற்போது ரொம்பவே காட்டமாக அவங்க தற்போது பதில் கொடுத்துருக்காங்க. CSK உடைய மேனேஜ்மெண்ட் தற்போது அடுத்த வருடம் IPL மனதில் வைத்து சில முக்கியமான முடிவுகளை எடுக்க போகிறாங்க. அணியில் இருக்கக்கூடிய சீனியர் வீரர்களை மினி ஏலத்தில் கழட்டி விட்டு முடிந்தளவு அந்த வீரர்களை குறைவான தொகைக்கு ஏலம் எடுக்க பார்க்குறாங்க. அந்த வீரர்கள் கிடைக்காத பட்சத்தில் அவங்கள தற்போது ஏலத்தில் அணிக்கு கிடைக்காம போனாலும் பரவாயில்ல அப்படின்னு தைரியமான முடிவெடுக்க தற்போது காத்துட்டு இருக்காங்க. இது தற்போது அணியில் இருக்கக்கூடிய சீனியர் வீரரான ரவீந்திர JADEJAவுக்கு மிகப்பெரிய ஒரு அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கு. அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட் தற்போது CSK உடைய மேனேஜ்மெண்ட்டுக்கும் பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். கடந்த 2012ஆம் ஆண்டு முதல் பார்த்தீங்கன்னா CSK அணிக்காக ரவீந்திர jadeja அவர்கள் விளையாடி கொண்டிருக்காங்க. அதுவும் கடைசியாக இவரை இந்த பார்த்தீங்கன்னா மெகா ஏலத்திற்கு விடாமல் சுமார் 18 கோடி ரூபாய் கொடுத்து ரிட்டர்ன் பண்ணாங்க CSK. கடந்த சில வருடங்களாக இவங்களுடைய ஃபார்ம் பெரிய அளவில் சொல்லிக்கொள்ளக்கூடிய அளவில் இல்லை. இருந்தாலும் 2023ஆம் ஆண்டு இறுதிப் போட்டியில் 2 பாலுக்கு 10 ரன்கள் தேவைப்பட்ட போது சிக்ஸரும் பவுண்டரியும் இவங்க விளாசி அணிக்கு கோப்பையை பெற்றி கொடுத்து ஒரு மிகப்பெரிய மறக்க முடியாத ஒரு மெமரியை இவங்க கிரியேட் பண்ணிட்டாங்க. இந்த நிலைமையில அணியில் பார்த்தீங்கன்னா சீனியர் வீரர்கள் நிறைய பேர் சொதப்பி கொண்டிருக்காங்க. இளம் வீரர்கள் தற்போது அணிக்கு தேர்வு செய்யப்பட்டு சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்துகிறாங்க. CSK தற்போது இளம் வீரர்கள் மீது அதிகமான நம்பிக்கை வைக்கிறாங்க. இதனால் 2026ஆம் ஆண்டு இளம் வீரர்கள் நிறைய பேரை உள்ளே எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அணியில் தற்போது சீனியர் வீரர்கள் நிறைய பேரை அதிக கோடிக்கு கொடுத்து ரிட்டர்ன் பண்ணியிருப்பதன் காரணத்தினால அவங்கள தற்போது கழட்டி விட போகிறாங்க. இதனால் ரவீந்திர jadeja அவர்களை தற்போது அடுத்த வருடம் மினி ஏலத்தில் ரிலீஸ் பண்ணிட்டு அவங்கள குறைவான விலைக்கு கிடைச்சா வாங்குவாங்களாம். அப்படி இல்லைன்னா அவரை ஏலத்தில் விடுவதற்கும் தயாராகிட்டாங்க. இது குறித்த கேள்வி ரவீந்திர jadeja அவர்களிடம் கேள்வி கேட்கப்பட்டது. அதாவது, ஒருவேளை உங்களை CSK அணி ரிட்டர்ன் பண்ணல அப்படின்னா வேறு எந்த அணிக்கு நீங்கள் விளையாடுவதற்கு விருப்பம் தெரிவிக்கிறீங்க அப்படின்னு ஒரு கேட்ட கேள்விக்கு அவங்க ரொம்பவே கடுப்பாகிட்டாங்க. மகேந்திர சிங் dhoni அவர்களே 43 வயதை கடந்த போதிலும் அணிக்கு கேப்டனாக விளையாடி கொண்டிருக்காங்க. எனக்கு 36 வயதில் தற்போது அணியை விட்டு வெளியேற வேண்டிய ஒரு கட்டாயம் எனக்கு என்ன ஏற்பட்டுச்சு? மேலும் இத்தனை வருடமாக தற்போது CSK அணிக்காக நான் மிக உண்மையாக போராடி உழைத்து கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லை, இந்த சீசனில் கூட 4வது டவுனில் நான் களமிறங்கி சிறப்பான பேட்டிங்கை வெளிப்படுத்தி கொண்டிருக்கேன். அப்படி இருக்கும்போது எதற்கு என்ன வந்து அவங்க ஏலத்தில் ரிலீஸ் பண்ண வேண்டும்? அது மட்டும் இல்லை, dhoni போன்ற ஒரு சீனியர் வீரர் அணியில் இருக்கும்போது என்ன ரிலீஸ் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் என்ன? அதற்கு ஒரு சரியான பதிலை கூற வேண்டும் அப்படின்னு தற்போது ரொம்பவே ஆவேசமாக பேசியிருக்காங்க ரவீந்திர jadeja அவர்கள். அணியில் சீனியர் வீரராக இருந்த போதிலும் எனக்கு கேப்டன் பதவியை கூட கொடுக்கல. இருந்த போதிலும் நான் அணிக்காக விளையாடி கொண்டிருக்கேன். எனக்கு பிறகு அணிக்கு உள்ளே வந்த ஜூனியர் வீரராக ருதுராஜ் கெய்க்வாட் கூட தற்போது அணியை வழி நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் எனக்கு கேப்டன் பதவி கிடைக்காது பற்றி நான் எந்த அளவிலும் பெரிய விஷயத்தில் நான் கவலைப்படலை. அப்படி இருக்கும்போது எனக்கு எதற்காக என்னை வந்து முதல் ஆளாக அணியிலிருந்து நீங்கள் நீக்க வேண்டும் நினைக்கிறீங்க அப்படின்னு ரொம்பவே கோவப்பட்டு கொந்தளிச்சு பேசியிருக்காங்க ரவீந்திர jadeja அவர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.